நம்மளாம் அப்படி பண்ண முடியாது.
ரொம்ப நகரங்களுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு காஞ்ச சாணி மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான பச்சை சாணி அப்படிங்கிறது நிறைய கிடைக்கும். ஸோ அதை நம்ம இந்த மாதிரியான சாணி வரட்டி மாதிரி தட்டி வச்சுக்க நம்மளால் முடியும். ஸோ இப்போ அம்மா பண்ணுறாங்க, மரத்தூளும் கொண்டு வந்து வச்சுக்கிட்டாங்க. மரத்தூளும் இந்த பச்சை சாணியும் கலந்து பெரட்டி எடுத்து வச்சுக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கிட்டு நம்ம தேவையான அளவு இந்த மரத்தூளை இந்த சாணியோட சேர்த்தணுன்னா ஓரளவுக்கு ஈரம் குறைஞ்சிரும். அதுக்கப்புறம் இதை எடுத்து உருண்டை பிடிச்சி வரட்டி மாதிரி தட்டி காய வச்சு வச்சுக்கலாம். ஸோ இதன் மூலமாக நம்ம இந்த சாணியை பின்னாடி காலத்துக்கு பயன்படுத்திக்க முடியும். ஸோ அதை அம்மா பண்ணுறாங்க, அதை நம்ம பார்த்துக்குவோங்க. மரத்தூளுங்கிறது மர அறுவை மில்லெல்லாம் பக்கத்தில் இருக்குது அப்படின்னா அங்கே போய் கலெக்ட் பண்ணி கொண்டு வந்து வச்சுக்கலாம். ப்ளஸ் இந்த சாணி அப்படிங்கிறது எங்கே பச்சை சாணியாக கிடைக்குது, காஞ்ச சாணி கிடைக்குதுங்கிறத பார்க்காம கிடைக்கக்கூடிய பச்சை சாணியும் கலெக்ட் பண்ணி கொண்டு வந்து வச்சுக்கலாம். இந்த வெறுமனே சாணியாக பிரட்டி எடுத்து வைக்கிறது மட்டும் இல்லாமல் நீங்கள் பின்னாடி காலத்துக்கு விதை எதுவும் போடணும் அப்படின்னு நினச்சோன்னா விதை எதுவும் வீட்டில் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த விதைகளையும் இந்த சாணி கூடயே கலந்து வரட்டி தட்டி வச்சுக்கலாம். அப்போது ஒவ்வொரு வரட்டி கூடையும் இந்த வரட்டியில் தக்காளி விதை இருக்குது, இந்த வரட்டியில் கத்திரி விதை இருக்குது அப்படின்னு ஒவ்வொரு விதையும் அதை எழுதி கூட வச்சுக்கலாம் நம்ம. ஸோ இப்படி பண்ணுறது மூலமாக விதையும் நல்ல முளைப்பு திறன் இருக்கக்கூடிய, நோய் எதிர்ப்பு சக்தியோடு இருக்கக்கூடிய நல்ல வீரியமான விதைகளும் நமக்கு கிடைக்கும். ஸோ கிடைக்கக்கூடிய அந்த சாணியை, உருண்டை தட்டக்கூடிய சாணியை இந்த மாதிரி கொண்டு வந்து மாடியிலேயே ஒரு சாக்கு பைகளை விரித்து அந்த சாக்கு பைகளில் இந்த மாதிரி வரட்டி தட்டி வச்சுக்கலாம். ஸோ இப்படி பண்ணுறது மூலமாக ஒரு 2 நாளில் ஒரு புறம் காஞ்சிரும். ஒரு 2 நாள் கழித்து இதை பின்னாடி திருப்பி எடுத்து போட்டு வச்சுக்க முடியும். ஸோ இப்படி பண்ணுறதுனால உங்களுக்கு அதாவது பச்சை சாணியே பின்னாடி காலத்துக்கு பயன்படுத்திக்க முடியுது. இது கூட நீங்கள் விதைகளை கலந்து எடுத்து வச்சிங்கன்னா அந்த விதைகளையும் பின்னாடி காலத்துக்கு பயன்படுத்திக்க முடியுது.
ஒரு 5 நிமிஷம்.
இப்படி தான் நம்ம வரட்டி தட்டி வைக்க வேண்டியதாக இருக்குது. இப்போ ஒவ்வொரு வரட்டிலையும் பார்க்குறோம், வேறு வேறு வரட்டி இருக்குது. ஸோ ஒரு வரட்டியில் ஒரு ரக விதையை கூட கலந்து நீங்கள் எடுத்து பத்திரப்படுத்தி வச்சுக்கலாம். இதை எப்போ பண்ணணும்னா வெறுமனே இந்த சாணி மரத்தூள் கூட கொஞ்சம் விதைகளையும் கலந்துக்கணும், அவ்வளோதான். இப்போது ஒரு வரட்டியில் நீங்கள் தக்காளி விதை, இன்னொரு வரட்டியில் கத்திரி விதை, இன்னொரு வரட்டியில் மிளகா விதை, இன்னொரு வெரைட்டியில் வெண்டை விதை, இந்த மாதிரி நீங்கள் கலந்து எடுத்து இந்த கொஞ்ச நாள் ஒரு 2 நாளில் 3 நாளில் நல்லா காஞ்சு போயிடும். உள்ள விதைகள் ரொம்ப பத்திரமா இருக்கும். ஸோ விதைகளை பாதுகாக்கக்கூடிய ஒரு முறையாகவும் இது இருக்கும். ஸோ இவ்வளோ தான் இந்த சாணி வரட்டியை செய்யக்கூடிய முறையும் இது தான். பச்சை சாணியை பிற்காலத்துக்கு பயன்படுத்தக்கூடிய முறையும் இது தான்.